இந்தியாவிலே கண் தானம் அதிகம் செய்யற ஒரு கிராமம் தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல வில்லுகுறி அப்படிங்கிற ஒரு ஊர் பக்கம் மாடத்தட்டுவிளை அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமம் தான் இந்தியாவிலே அதிகமா கண் தானம் செய்யப்படுற கிராமம். தான கிராமம் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த கிராமத்துல 10,000க்கு மேற்பட்ட மக்கள் வாழ்றாங்க. இதுல 5,000க்கு மேற்பட்ட மக்கள் கண் தானம் பண்ண தானா முன் வந்து ரெஜிஸ்டரும் பண்ணியிருக்காங்க. 2007 புனித செபஸ்தியார் இளைஞர் இயக்கம் சார்பா ஆரம்பிக்கப்பட்ட இந்த கண்தானம் இப்ப ஹோலி ஃபேமிலி ஃபெடரேஷன் அமைப்பு சார்பா முன்னெடுத்து நடத்திட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் 360க்கும் மேற்பட்ட நபர்கள் கண்தானம் பண்ணிருக்காங்க. 15 வயசு பிள்ளைங்க முதற்கொண்டு 104 வயசு பாட்டி வரைக்கும் கண்தானம் பண்ணிருக்காங்க. ஸ்டார்டிங்ல கண்தானம் பத்தி விழிப்புணர்வு இல்லாதனால இவங்களுக்கு நல்ல எதிர்ப்பும் இருந்திருக்கு. நான் இந்த வில்லேஜை விசிட் பண்ண அன்னைக்கு ஒருத்தங்க கண்தானம் பண்ணாங்க. கண்தானம் பண்றவங்களோட கருவிழியை மட்டும் தான் எடுப்பாங்க. அதை எடுத்துட்டு ஆர்டிபிஷியல் கருவிழி வச்சிருவாங்க. கண்தானம் பண்ணிருக்காங்கன்னு கண்டே பிடிக்க முடியாது. பல பேர் நினைக்கிற மாதிரி கண்தானம் பண்ண அப்புறம் கண் ஓட்டையெல்லாம் இருக்காது. மாடத்தட்டுவிளை கிராமத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நாகர்கோவில் குருசடி, வெட்டூர்ணி மடம், கல்லு விளை, வெள்ளிச்சந்தை, அப்பட்டி விளை, மிளகுமூடு, பூட்டேற்றி, மாத்திரை விளை, நுள்ளி விளைன்னு பல கிராமங்கள்ல கண் தானம் கொஞ்சம் கொஞ்சமா பரவி இருக்கு. இந்தியால மட்டும் 10 லட்சம் மக்களுக்கு மேல கண் பார்வைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க 2 கண்ணு டொனேட் பண்ணீங்கன்னா 2 பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உண்மையிலே இந்த மாடத்தட்டுவிளை ஊர் மக்களுக்கு ஒரு பெரிய சல்யூட் அடிக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். இப்படி ஒரு வில்லேஜ் நம்ம தமிழ்நாட்டில், அதுவும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறது தெரியுமா அப்படிங்கறத உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பி கொடுத்து கேளுங்க.